ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள். இப்போ நான் முடவாட்டுக்கால் சூப் வைக்க போகிறேன். ஏற்கனவே ஒரு வாட்டி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. அது எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோவாக போடுறேன் பாருங்கள். எனக்கு மிளகா ரொம்ப வேண்டான்னு தோணுது, அதனால் சும்மா ஒரே ஒரு மிளகா வச்சுருக்கேன், சீரகம் வச்சுருக்கேன். மிளகு எப்போவுமே வந்து தூள் பண்ணி வச்சுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். அப்போ தான் எடுத்து போட மாட்டாங்க. பொங்கல்லலாம் நான் தூள் பண்ணி தான் ஒன்று ரெண்டை உடச்சி தான் போட்டுருவேன். அப்போ அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால் மிளகு இது தூள் பண்ணது நான் உடச்சி தான் வச்சுப்பேன் எப்போவுமே. அது இப்போ பாருங்கள், இதெல்லாம் போட்டு வதக்கி சூப்பு வைக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாமா? பாருங்கள், ஆனியன் போட்டுக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், தண்ணி கொதிச்சிச்சு. இப்போது நான் அரைச்சி வச்சதெல்லாம் போட போகிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிட்டேன் நான், எனக்கு பிடிக்கும் கொத்தமல்லி ஸ்மெல்லு, அதனால தான் அது கலர் உங்களுக்கு வித்தியாசமாக தெரியுது. பாருங்க, இப்போ இதுக்கு தேவையான உப்பு உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
இது கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம்னாச்சும் கொதிக்கணும். நல்லா நல்லா கொதிச்சுதுன்னா அந்த சாரெல்லாம் அதில் இறங்கும். அப்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஆட்டுக்கால் சூப் தான், முடவாட்டுக்கால் பேர் சூப்பர். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பு தயாராகிடுச்சு. சாப்பிட்லாங்களா? இது வடிகட்டணும். இது சூடாக வடிகட்ட வேண்டாம், இப்போதைக்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே லேசாக மேலேயே எடுத்துட்டா அந்தளவுக்கு வடிகட்டணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சோண்டு குடிச்சு பார்க்குறேன்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. கை கால் வலி, மூட்டு வலி உங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ நல்லது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். Bye friends.